நேசத்திற்குரிய NITHRA நேயர்களுக்கு இனிப்பான வணக்கம்.
இதுவரைக்கும் NITHRA YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
மகுடம் போன்ற மாடிப்படிக்கட்டுகளை அமைக்கும் முறைகள் குறித்த பதிவுதான் இது. அடுத்த தளத்திற்கு நம்மை அழைத்துச் செல்ல உதவுவது மாடிப்படி. அது வீடாகட்டும் அல்லது வாழ்க்கையாகட்டும், அந்த மாடிப்படியை உத்தமமான இடத்தில் அமைப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். அயராது உழைத்து கொண்டே இருப்பதினாலேதான் கடிகாரம் உயரமான இடத்தில் இருக்கின்றது. அதுபோல நாமும் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை அடைய தேவைப்படும் அயராத உழைப்பை வாஸ்துப்படி உள்ள வீடு நமக்கு நிச்சயம் அளிக்கும். அதில் மாடிப்படி, லிஃப்ட் இவைகளின் பங்கு அளப்பரியது. இந்த மாடிப்படிகள் வரவே கூடாத இடங்கள் என்னென்ன? வீட்டின் உள்ளே எந்த உள் மூலையிலும் மாடிப்படிகள் வரக்கூடாது. பிரம்மஸ்தானத்தில் வரவே கூடாது. வீட்டிற்கு வெளியே வடகிழக்கு மூலையிலும் வரவே கூடாது. அப்படியெனில் மாடிப்படிகளை எங்குதான் அமைக்கலாம்? வீட்டின் உள்ளே தெற்கு நடுப்பகுதி அல்லது மேற்கு நடுப்பகுதியில் அமைக்கலாம். வீட்டிற்கு வெளியே என்றால் வடகிழக்கு மூலையை தவிர்த்து மற்ற மூலைகளில் அமைக்கலாம். ஆனால் அவை பில்லர் அமைப்பில்லாத வகையில் இருப்பது அதி அத்தியாவசியமாகும். இந்த மாடிப்படிகளை அமைக்கும் போது நாம் கவனித்தே ஆக வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? எந்த திசை பார்த்து ஏற வேண்டும்? எவ்வளவு எண்ணிக்கையில் படிக்கட்டுகள் இருக்க வேண்டும்? உச்சவாசல் அமைப்பில் படிக்கட்டை அமைப்பது எப்படி? இது போன்ற பல நூறு நுணுக்கமான விஷயங்களை தெரிந்து கொண்டு அதன் பின்னரே மாடிப்படிக்கட்டு அமைப்பது புத்திசாலித்தனமான செயலாகும். இந்த விஷயத்தில் ஒரு சிறந்த வாஸ்து நிபுணரின் ஆலோசனையை பெற்றுக்கொள்வது சாலச் சிறந்ததாகும். எனவே வாழ்க்கை வெற்றி படிக்கட்டில் ஏற வேண்டுமானால் வீட்டிலோ அலுவலகத்திலோ படிக்கட்டு அமைக்கும் முறையில் அதி கவனம் செலுத்தி ஒரு முறையே வாழப்போகும் இவ்வாழ்க்கையை சிறப்பாக ஆக்க சிந்திக்க வேண்டியது அவசியமாகும். சிந்தித்து செயலாற்றுங்கள். நன்றி, வணக்கம்.